அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு இன்ஷா அல்லாஹ் துவா என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, எதிரிகளை சந்திக்கும் போதும் அதிகாரம் உடையவர்களை பார்த்து நம்ம பயந்தோம் அப்படின்னா இந்த துவாவை ஓதிக்கொள்ளணும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம இன்னா நஜ்அலுக ஃபி நுஹூரிஹிம் வ நஊது பிக மின் ஷுரூஹிம். யா அல்லாஹ், அவர்களுக்கு எதிரில் உன்னை ஆக்குகிறோம், அவர்களின் தீமையை விட்டும் நாம் பாதுகாப்பு உன்னிடம் தேடுகிறோம். ஆதாரம் அபுதாவுதுல பதிவாயிருக்கு. அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் இது நம்ம கத்துக்கிட்டது போல நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுவோம். இன்ஷா அல்லாஹ் இதையும் நீங்க சொல்லிக்கலாம். ஹஸ்புன் அல்லாஹு வ நிஅமல் வக்கீல். அல்லாஹ் நமக்கு போதுமானவன், மேலும் பொறுப்பேற்பவர்களில் அவன் சிறந்தவன். இது அல் குர்ஆன்ல 3வது அத்தியாயம் 173வது வசனத்திலும் புகாரிலையும் பதிவாயிருக்கு. அல்ஹம்துலில்லாஹ். இதே போல நிறைய துவாக்களை அறிந்து கொள்ளவும், இஸ்லாமிய ஆதாரமான ஹதீஸ்களை தெரிந்து கொள்ளவும் Almuqmin Online academy யை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.